சந்தைக்கு இவர் போக வேண்டியதானே, ஏன் ஆட்டோ கூட்டி போறாரு? வேலை முடிஞ்சு வந்தா யார் நமக்கு சோறு போடுறது?
வேணும்னா நான் போடுதா?
ஆ வந்து போடு. நீயா? நீ இப்படி வந்த?
கதை திறந்துருந்துச்சு வந்தேன்.
திறந்து வந்தா வந்துடுறதா?
ம்,
ஊவா, என்ன விளையாடுறியா? எதுக்கு வந்த?
அதட்டாதையா வந்த பக்கத்தான் வந்தேன்.
என்ன பார்க்கவா? பாத்துட்டு இல்ல, முதல்ல கிளம்பு.
ம், உங்ககிட்ட நிறைய பேசணும்.
இந்தா இத்தனை கூட பேச முடியாது, முதல்ல கிளம்பு நீ. அடா போன்னு சொல்ற முனைங்கிட்டு இருக்க என்ன?
வாடி சீக்கிரமா, சும்மா நொய் நொய் நொயின்ட்டா.
ஐயோ, எங்க அப்பா வந்துட்டாங்க போட்டிருக்கே, இப்படி பார்த்து தப்பா நினைப்பாங்க. நீ சீக்கிரம் ஓடி போயிரு.
நான் போக மாட்டேன்.
ஏ போன்ற போக மாட்டேங்கிற.
அப்போ குளத்தங்கரைக்கு வரணும், கண்டிப்பா வரணும்.
கண்டிப்பா வர்றேன். அட கண்டிப்பா வரேன், நீ போ.
ஏண்டி பாலு வந்துட்டான் போல இருக்க.
அப்பாடா, ஐயோ எங்க அப்பா உள்ள வந்துட்டாரு. இனி போகாத, இங்கே எங்கே ஒளிஞ்சிட்டு அப்புறமா போ. எங்கே ஒளிஞ்சுக்கல, இங்கே ஒளிஞ்சுக்க.
இங்க எங்க ஒளியுறது? ஆ,
நேரம் எங்க அப்பா இங்கே வருவாரு. இங்க வா, அப்படி உட்காரு.
அப்பா
ஐயோ இது மிளகா பாயாச்சே, பரவாயில்ல.
டேய் என்னடா திருவிழா கூட்டத்துல தொலைஞ்சு போன மாதிரி திரு திருன்னு முடிச்சுக்கிட்டு இருக்க?
இல்ல இப்பதான் ஆபீஸ்ல இருந்து வந்தேன். ஆமா நீங்க அதுக்குள்ள வந்துட்டீங்க. அப்பா ரொம்ப பசியா இருப்பாருமா, நீ கூட சாப்பாடு போடு.
அவரு இப்பதான் அஞ்சாறு கலர் குடிச்சாரு.
குடிச்சிட்டாரா? இன்னும் குடிப்பாரு, நீ ஊத்து.
ஏய் ஏய், அவனுக்கு வேற வேலை கிடையாது, போய் சமடி போடி. சந்தைக்கு போயிடுதா தூக்கமா வருது.
தூக்கம் தூக்கமா வருதா? போங்க போங்க, சீக்கிரம் படுங்க போங்க. அங்க அங்க எங்க போறீங்க?
படுக்கிறதுக்கு பாய் வேணும்டா.
ஆனா நீங்க பாயில படுக்கக்கூடாது, தரவே படுங்க.
அந்த பாயில படுத்தாதான் எனக்கு தூக்கம் வரும்.
ஆ அதை ஏன் போய் அதை நீங்க படக்கூடாது.
ஏய் என்னடா ஓன் பாய் ஏன் பாய் பேசுற? எனக்கு அந்த பாய்
ஐயோ பாய தொடப்படாது, பாய தொடப்படாது, பாய தொடப்படாது.
ஏன்டா பாய் நட்டமா நிக்குது?
சும்மா ஒரு அட்ராக்ஷன் படிச்சிருக்கேன்.
என்ன அட்ராக்ஷனோ எவ்வளவோ. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு போச்சு.
ஐயோ
மிளகா நெடி ஜாக்கிரதை, ரொம்ப நெடி ஏறி இருக்குதா?
ஆமா மிளகா ஓவர் நெடி.
ஏன்டா மோனே, ஒரு தும்மல் உன்கிட்ட இருந்து வருது, இன்னொரு தும்மல் எங்க இருந்து வருது?
ஆமா இன்னொரு தும்மல் தான் இது.
டேய், அது ஏற்கனவே குழப்பம், மேற்கொண்டு நீ என்ன குழப்பாத, என்னை ஏமாத்த முடியாதடா.
ஐயோ என்னை ரொம்ப குழப்புறாரே, நான் என்ன பண்ணேன்?
தள்ளுறானா
ஐயோ
மனுஷனை நிம்மதியா படுக்க விட மாட்டேன்றானே. அவ்வா ஆண்டவா. பாலே,
அப்பா
நான் பாய் எடுக்கும்போது அங்க ஒரு பொண்ணு உக்காந்து இருந்துச்சே.
பொண்ணா இங்க எப்படி இருக்க முடியும்? நம்ம வீட்டுல யாரும் வர முடியுமா? என்ன பேசி பேசுங்க நீங்க?
அதான பார்த்தேன், அங்க ஒரு பொண்ணு உக்காந்து இருந்துச்சு பாலே.
எங்க உட்காந்துருந்துச்சு பாருங்க, எம்டி தர. என்ன நீங்க பிரம்ம பிரச்சமா பேசிட்டு இருக்கீங்க?
ஆனா நான் ஒரு பொண்ணை பார்த்தேன்.
பொண்ணை பாத்துக்க முடியாது.
நான் ஒரு பொண்ணை பார்த்தேன், பொண்ணை பார்த்தேன், பொண்ணை பார்த்தேன்.
ஏமா இங்க பாருமா, அப்பா வந்திருந்து பொண்ணு பொண்ணு அலையிறாரு.
என்னங்க
அது ஒண்ணும் இல்ல, மிளகா நெடி. நீ வேற ஏண்டா?
வைத்தியரே, நான் எப்ப போவேன்?
ரெண்டு நாள்ல போயிருவியா? வீட்டுக்கு போயிருவியா?
வைத்தியரே, வைத்தியரே,
என்ன உனக்கு?
உடம்புல வியாதிங்க.
உன்னை பார்த்தா உடம்பு சரியில்லாத மாதிரி தெரியலையே.
இங்க ஏதோ ஒண்ணு இருக்குங்க.
இங்க என்ன இருக்கு?
இல்ல, இதயத்துல ஏதோ ஒண்ணு இருக்கு.
உடம்புக்குள்ளார இதயம் இருக்கு, இதயத்துக்குள்ளார என்னப்பா இருக்கு?
அப்ப உங்களுக்கு ஒண்ணும் தெரியல, டெஸ்ட் பண்ணுங்களேன்.
கடைசி வரைக்கும் பார்த்துட்டா உனக்கு மூளை கூட கிடையாது.
உங்களுக்கு துப்புரவா தெரியல.
எனக்கு துப்புரவா தெரியலையா?
ஆமாங்க, ஏதோ ஒண்ணு இருக்குங்க.
எனக்கு தெரியாம என்ன வியாதி?
அப்ப நீங்க யோசனை பண்ணி வைங்க, நான் பெட்ல அட்மிட் ஆக்கிறேன்.
ஏய், நீயே வந்த நீயே வியாதி இருக்க, நீயே அட்மிட் ஆயிட்ட. எந்தர்றா.
எனக்கு என்னமோ இங்கேயே தங்கணும் போல தோணுது.
ஏண்டா இது என்ன லாஜா? எந்தர்றா. அட எந்தர்றானே.
அப்பா என்னப்பா நீங்க அவரை ஏன் போ போன்னு விரட்டுறீங்க? அதான் ஒரு கட்டில் காலியா தானே கிடக்கு. நமக்கு தேவை துட்டு தானப்பா. என்னப்பா நீங்க நீங்க சீக்கிரம் பணம் சேர்த்தா தானே எங்க கல்யாணம் நடக்கும்.
ஓ, இதே
இல்ல ஏன் கல்யாணம் நடக்கும்னு சொல்ல வந்தப்பா.
என்னடா உன் பேரு?
செவத்த கண்ணுங்க.
டேய் செவத்த கண்ணு எழுதிக்க. எந்த ஊரா? உனக்கு எப்படி தெரியும்?
இல்லையா நான் சொல்ல இவரு தான் சொன்னாரு.
அப்போ நீ பேசலையா?
இல்லையா நான் பேசல, இவரு தான் பேசினாரு.
அப்படியா?
ஆமா.
என்ன பண்ண நீ?
இல்ல படுன்னு சொன்னப்பா. யோ போயா நீ வேற வந்துட்ட. என்னப்பா நீங்க வர வர எம்எல்ஏ சந்தேகப்படுறீங்களே? ஐயா இது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. நீங்க என் கல்யாணத்துக்கு பணம் சேர்த்தா என்ன சேர்த்தாட்டி என்ன? அவர் யாரோ நான் யாரோ, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான்.
டேய், பக்கத்து ஊர்ல ஒரு கிழவி இன்னைக்கோ நாளைக்கோ இழுத்துட்டு இருக்குது, நான் போய் நிறுத்திட்டு வந்துடுறேன். இங்க வந்தவன் எவனும் தப்பிக்கவே முடியாது.
மாமோய்,
ஆடாதோட இலையே, அஞ்சல மச்சியே, கடுக்காயே, முஸ்கு முஸ்காயே, முடக்கத்தானே.
என்ன ஒரே பச்சலையா போட்டு வர்ணிக்கிறீங்க?
நீ வைத்தியர் பண்ணாச்சா அதான் மூலிகையா வந்து விழுகுது. ஆமா, என்ன வர்ணிக்க மாட்டியாக்கும்?
வர்ணிக்கிறேன். தாரோடு தலையழகா, அமாவாசை இருட்டழகா, நெய்வேலி நிலக்கரியே நேத்து பழுத்த நவாப்பழமே, ஏ ஈச்சம் பழமே.
ஆமா, இந்த கருப்பு பழமும் இந்த செப்பு பழமும் எப்ப ஒன்னா சேர்றதான்.
உடனே சேர்ந்துருவோம்.
ஒப்ப சமாதி கேட்ட என்ன எடுத்துட்டு வருவ?
உங்க கூட ஓடி வந்துடுறேன். எங்க அப்பா சேர்த்து வச்சிருக்கிற பணம் நகை எல்லாத்தையும் வலிச்சுக்கிட்டு வந்துடுறேன்.
அதுக்கு அவசியமே இல்ல.
மாப்பிள்ளை இருங்க, நீங்க என் ஆஸ்பத்திரிக்கு வந்து படுத்ததுக்கு காரணமே என் பொண்ணை டாவடிக்கிறதுக்கு தானே.
அப்பா அப்பா, நானும் அவரும் முத முதல்ல சைக்கிள்ல மோதிக்கிட்டோமா, அப்ப இருந்து அவர் மேல எனக்கு ஒரு இது
புரியுதுமா. இனிமேல் மாப்பிள்ளை எங்கேயுமே போக வேண்டாம். நம்ம சொத்து சுகம் வீடு வாசல் அத்தனையும் அவர் பேர்லயே எழுதி வச்சு உன்னையும் அவருக்கே கட்டி கொடுத்து வீட்டோட மாப்பிள்ளைய வச்சுக்க போறேன்.
அப்படியா மாமா?
ஆமா.
நீங்க வைத்தியராச்சா, ஏதாவது ஒண்ணு பண்ணிருவீங்கன்னு பயந்து போயிட்டேன்.
பயப்படக்கூடாது மாப்பிள்ளை, உங்களுக்கு தைரியம் வர்றதுக்காக நான் ஒரு லேகியம் தர்றேன்.
கொடுங்க, பின்னிடுறேன்.
வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க, உட்காரு. அம்மா நீ போய் உள்ள போய் வேலை பாரு.
அப்பா
போமா. மாப்பிள்ளை என்ன பண்ணு எனக்கு தெரியாதா? உள்ள போய் படு.
மாமோய், நானும் உள்ள போய் படுத்துக்கிட்டுமா?
உள்ள போய் படுக்கிறியா? போடா, கோழி கூட்டுக்குள்ளார போய் படுறா.
ஏதோ ஒண்ணு தர முடியல, சீக்கிரம் கொடுக்கல.
தர்ற மாப்பிள்ளை, ஏன் அவசரப்படுறீங்க? இன்னைக்கு ஒரு வழி ஆக்கணும் உங்களை.
நான் கொடுத்து வச்சுவேன்.
என் பொண்ணையா கடத்திட்டு போலான்னு பாக்குற? தைரிய லேகியம் வேணுமா உனக்கு? தைரிய லேகியம்? நாய் லேகியத்தை கொடுத்து உன்னை நாய் மாதிரி நான் அலைய வைக்கல, நான் நாட்டு வைத்தியம் இல்லை. மாப்பிள இத சாப்பிடுங்க, அப்புறமா பாருங்க. மச்சான் உன்னை பார்த்து மயங்கி போன நேத்து, மனசு வச்சா இன்பம் வரும் பழைய நிலைய மாத்து. லொல் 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 லொல்.
இந்த பாட்டை இப்ப எதுக்கு பாடுறீங்க?
எல்லாம் ஒரு சந்தோஷம் தானே மாப்பிள. ஆ ஆ
சந்தோஷத்தை விடுங்க. இப்ப சாப்பிடறேனே லேகியம், இதோட எபக்கிட்டு எப்ப தெரியும்?
நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல தெரியும். நீங்க படுங்க. ஆ
நீங்களும் கொஞ்சம் கூட படுங்களேன்.
உங்க பக்கத்துல என் பொண்ணுதான் மாப்பிள படுக்கணும்.
நாளைக்கு
நாளையில இருந்தல்ல, காலையில இருந்தே.
காலையில இருந்தா
ஜிம்மி.
என்ன நாய் ஊழ விடுற மாதிரி விடுற?
இல்லையே, நான் கொட்டாவில விட்டேன்.
கொட்டாவியா விட்ட? எங்க இன்னொரு தடவை கொட்டாவி விடு. இது நாய் ஊழ விடுற சத்தம் தான்.
அப்படியா?
அண்ணே, யாராவது சாகிற மாதிரி இருந்தா தான் நாய் ஊழ விடும்னு சொல்லுவாங்க. நான் மூணு பேர் இருக்க யாரும் சாக போறோமோ?
ஏன் கஷ்டப்படுறீங்க? இன்னும் ரெண்டு தடவை விட்டுறேன், எல்லாரும் போய் சேர்ந்துருக்க.
என்ன காலங்காத்தால நாய் ஊளையிட்டுக்கிட்டு இருக்கு? ஐயோ, செவத்தகன்னு தான் நாய் மாதிரி ஊளையிட்டுக்கிட்டு இருக்கு. செவத்தகன்னு,
கருத்தம்மா, ஐயோ,
ஐயோ, என்னது கட்டில் கடையில போய் ஒளிஞ்சுக்கிட்ட?
இப்பெல்லாம் எனக்கு இங்கேயே படுக்கணும் போல தோணுது.
ஐயா சி, வா வெளியில.
கையில என்னது?
பாலு உனக்குத்தான், உனக்குத்தான்.
எனக்கு எனக்கா?
இந்தா.
ஐயா ஐயா, அப்பா, ஐயோ அப்பா, இங்க வந்து பாருங்களேன், நாய் மாதிரி நக்கி குடிக்கிறாரு.
பண்றானா பண்ணிட்டு, அதுக்காக தானே நாயிலேயுமே கொடுத்தேன்.
ஐயோ
ஏண்டா வைத்தியர் பொண்ணுன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா இருக்குதா? என் பொண்ணை கட்டிட்டு இந்த வீட்லயே மாப்பிள்ளையா இருக்கணும்னு நினைச்சியல்ல, இதே வீட்டுல நீ நாயாக்கிறா நாயே. நீ முதல்ல உள்ள போமா.
அப்பா, நான்
மாதவன், மாதவன்,
நீ ஊருக்கு புதுசா?
நீங்க தான் மாதவனா? ஊருக்கு புதுசு தான் சார், இப்பதான் டிரான்ஸ்பர் ஆகி வந்தேன். இதான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு லெட்டர்.
ஏன் நிக்கிற? உன்னை ஏன் நிக்கிறேன்னு தான் கேட்டேன், ஏன் சிரிக்கிறேன்னு கேட்கல.
ஒரு ஐம்பது ரூபாய் கைமாத்தா வேணும்.
ஒரு நாளைக்கு நான் செலவு பண்றதே அஞ்சு ரூபாய். பாத்தியா கணக்கு? இது வரைக்கும் நாலு ரூபாய் செலவு பண்ணிருக்கேன், கணக்கு எழுதி வச்சிருக்கேன். என்கிட்ட போய் ஐம்பது ரூபாய் கேட்கிறேன். என்ன நீ சரியாவே புரிஞ்சுக்கல.
நீங்களும் என்ன சரியாவே புரிஞ்சுக்கல. நீங்க எட்டனா கூட செலவு பண்ணுங்க, அதை பத்தி நான் ஒண்ணும் கேட்கல. உங்களை நான் ஐம்பது ரூபாய் செலவு பண்ண சொல்லல, எனக்கு ஐம்பது ரூபாய் கேட்டேன், அதுவும் கைமாத்தா.
கடன் கொடுக்கறதும் தப்பு, கடன் கேட்கறதும் தப்பு. கடன் அன்பை முறிக்கும்.
நான் உங்களை புத்திமதி கேட்கல மாதவன், கடன் கேட்டேன், முடிஞ்சா கொடுங்க. அதை விட்டு டீ கடையில எழுதியிருக்கிறபடி கடன் அன்பை மறுக்குன்னு எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி மிலிட்டரி எல்லாம் போட்டு மீது எல்லாம் வச்சு.